வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலத்த மழை குறித்த எச்சரிக்கை அறிவிப்பு. அரசு என்னை அச்சுறுத்துகிறது, முறைப்பாடு செய்த எதிர்க்கட்சி எம்பி. சமஷ்டி தீர்வுக்காக தமிழகம் செல்லும் குழு. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு 75 பில்லியன் ரூபாய் நஷ்டம். இலங்கையின் பெருந்தோட்ட பகுதிகளில் 15,000 பேர் ஆபத்தான நிலையில். அனுரவுக்கு எதிராக ஒன்று திரளப்போகும் மக்கள். கிழக்கில் இருந்தான ஒரு அலைவடிவ காற்றின் தாக்கம் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தற்பொழுது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்கம் தன்னை அச்சுறுத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். முஜிபுர் ரஹ்மான் எம்பி உட்பட ஐக்கிய மக்கள் சக்தியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று போலீஸ் தலைமையகத்துக்கு சென்று முறைப்பாட்டினை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தது போல இதனை தெரிவித்தார். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வாக தமிழர் தேசம் இறைமை மற்றும் சுயநிர்ணய உரிமைகளை அங்கீகரிக்கும் சமஷ்டி தீர்வை வலியுறுத்தியும் அதற்கு தமிழக அரசியல் தலைவர்களின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான குழுவினர் இவ்வாரம் சென்னைக்கு செல்ல உள்ளனர். இது தொடர்பில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக ஏக்கிய ராட்சிய ஒற்றையாட்சி அரசியல் யாப்பை திணிக்கும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்தி தமிழ் மக்களுக்கான உண்மையான அரசியல் தீர்வாக தமிழர் தேசம் இறைமை மற்றும் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டு வர வேண்டும். இதற்கு தேவையான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் இலங்கை அரசுக்கு கொடுக்க வேண்டும். குறிப்பாக பிராந்திய வல்லரசான இந்திய அரசாங்கம் இலங்கை மீது அழுத்தங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவ்வாறான சூழலை உருவாக்குவதற்கு தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட அவசர அனர்த்த நிலைமையினால் வீதிகள் மற்றும் பாலங்களுக்கு ஏற்பட்ட சேதம் காரணமாக தற்போது அண்ணளவாக மதிப்பிடப்பட்டதன் அடிப்படையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சுமார் 75 பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் சேதமடைந்த வீதிகள் மற்றும் பாலங்களை முழுமையாக சீரமைக்கும் போது மேற்கொள்ளப்பட வேண்டிய ஏனைய புனரமைப்பு பணிகளுடன் சேர்த்து அதற்காக சுமார் 190 பில்லியன் ரூபாய் தேவைப்படும் என்றும் அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டனர். நாட்டில் நிலவும் அனர்த்தத்தின் தன்மையை ஆய்வு செய்வதற்கும் அதனால் ஏற்படும் சமூக பொருளாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை மதிப்பிடுவதற்கும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மூலோபாய அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் SM மரிக்காரின் தலைமையில் பாராளுமன்றில் கூடிய போது இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன.
இங்கு கருத்து வெளியிட்ட போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் இந்த அனர்த்த நிலைமையினால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழுள்ள 316 வீதிகளுக்கும் 40 பாலங்களுக்கும் சேதம் ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். டிசம்பர் மாதம் 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சரவை பேச்சாளர் இதனை குறிப்பிட்டார். இலங்கையின் பெருந்தோட்ட பகுதிகளில் 15,000 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரித்துள்ளது. மலைப்பாங்கான பகுதிகளில் மண்திட்டுக்கள் சரிந்து விழும் அபாயம் உள்ள பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுகுறித்து பல பகுதி வாழ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் பெரும்பாலானோர் அங்கிருந்து இன்னும் வெளியேறவில்லை என நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். 15,000 பேர் வசிக்கும் கிராமங்களில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் 5,000 பேர் வரையிலேயே அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ளனர். மேலும் பல பகுதிகளில் ஆபத்து குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆபத்தில் இருக்கும் மற்றும் ஆய்வு செய்யப்படாத மலைப்பகுதிகளில் மக்கள் வசித்து வருகின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த பொறியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்தார். இலங்கை வரலாற்றில் மிக உயர்ந்த வகையில் புலம்பெயர்ந்தோர் பணம் அனுப்புதல் 2025ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளை மேற்கோள் காட்டி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் கடைசி 11 மாதங்களில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து நாட்டிற்கு 7.19 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக பாரிய மக்கள் எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெறக்கூடும் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். கட்சியின் தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், பேரிடரில் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளில் புனரமைப்பு செயற்பாடுகள் நடைபெறுவதாக தெரியவில்லை. அதனால் ஒரு வருடம் சுமூகமாக கடந்து போகும். அதன் பின்னர் வீதி, பாலம் மற்றும் போக்குவரத்துக்கான வசதிகள், விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்காமல் போகும்போது மக்களால் பாரிய எதிர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.